Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses. Apply now.
Iran தலைநகர் டெஹ்ரானில் வசிக்கும் மக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்திருந்த நிலையில், கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாடு முடிவதற்கு ஒரு நாள் முன்னதாகவே அவசர அவசரமாக ட்ரம்ப் பாதியில் கிளம்பியதால் ஈரானை தாக்க அமெரிக்கா தயாராகி வருகிறதா என கேள்விகள் வலுத்துள்ளன. ஈரான் அணுசக்தியை உருவாக்குவதாக குற்றம் சாட்டும் இஸ்ரேல் ஈரான் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதற்கு ஈரான் ராணுவமும் தக்க பதிலடி கொடுத்து வருவதால் இரு தரப்பில் இருந்தும் உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. ஈரானிலும் இஸ்ரேலிலும் சைரன்கள் அலறிக்கொண்டே இருப்பதால் புலம்பெயர்தலும் தொடங்கிவிட்டது. கடந்த 5 நாட்களாக நடந்து வரும் போரில் 224 பேர் காயமடைந்ததாகவும் 24 பேர் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டெஹ்ரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானின் போர்க்கால தலைமை தளபதியும் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு பதிலடியாக ஈரானின் தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் காரணமாக கிட்டத்தட்ட 3000 இஸ்ரேலியர்கள் அவர்கள் வாழ்ந்த பகுதியை விட்டு வெளியேற்றப்பட்டதாக இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசலேல் ஸ்மோத்ரிச் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கனடா தலைமையில் G7 உச்சி மாநாடு நடைபெறும் நிலையில் அதில் பங்கேற்றிருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு நாள் முன்னதாகவே மாநாட்டை முடித்துக் கொண்டு அவசரமாக பாதியில் வாஷிங்டன் கிளம்பியுள்ளார். இந்த மாநாட்டின் போது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் மற்றும் G7 நாடுகளின் சார்பாக இஸ்ரேல் ஈரான் மோதலை குறைப்பது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட வரைவு அறிக்கையிலும் ட்ரம்ப் கையெழுத்திடாமல் சென்றுவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் ட்ரம்ப் பாதியிலேயே கிளம்பியதற்கு மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலையே காரணம் என வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரேலின் லீவிட் தெரிவித்துள்ளார். கனடா பயணத்தை பாதியில் முடித்துக் கொண்டு திரும்புவதற்கு முன்னதாக ட்ரூத் சோஷியல் இணையதள பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், நான் கையெழுத்து போட கூறியிருந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டிருக்க வேண்டும் எனவும், ஈரான் அணு ஆயுதம் வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும், இதனால் மனித வாழ்க்கைதான் வீணாகிறது என்றும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வசிக்கும் மக்கள் அனைவரும் உடனடியாக வெளியேறுங்கள் எனவும் பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா திரும்பிய அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உள்ள அவசரகால அறையில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களை தயாராக இருக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ட்ரம்பின் இந்த திடீர் மூவ் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் டெஹ்ரானின் மையப்பகுதியில் இருந்து 3 லட்சம் மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலும் எச்சரித்துள்ளது. இதனால் ஒருவேளை ஈரான் மீது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக தொடர்ந்து ஈரானை எச்சரித்து வருகிறார் ட்ரம்ப். இஸ்ரேலும் இந்த போருக்குள் அமெரிக்காவை இழுத்துவிட முயன்று வரும் நிலையில் G7 மாநாட்டில் ட்ரம்பின் செயல்கள் சந்தேகத்தையே எழுப்புகிறது.
அதன்படி இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்காவும் இணைந்தால் அடுத்த 24 மணி நேரத்தில் இது மிக பெரும் போராக மாறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் மத்திய கிழக்கு நாடுகள் உச்சக்கட்ட போர் பதற்றத்தில் உறைந்துள்ளன.